الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يتق الله يجعل له مخرجا. وقال أيضا: ومن يتق الله يجعل له من أمره يسرا. وقال نبينا صلى الله عليه وسلم: عن أكثر ما يدخل الناس الجنة تقوى الله وحسن الخلق. صدق رسول الله صلى الله عليه وسلم. மேலான என் அன்பின் தாய்மார்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, இந்த தாசுஆவுடைய நோன்பை பிடித்தவனாக இந்த தஹஜ்ஜுடைய நேரத்திலே உங்களோடு சில நல்ல விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அல்லாஹ் எங்கள் அனைவரையும் தீனோடு வாழ்ந்து தீனோடு மரணிப்பதற்கு எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்றைய தலைப்பு கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு மனிதனிடத்தில், ஒவ்வொரு மனிதனிடத்திலையும் தக்குவா என்று சொல்லக்கூடிய ஒன்று அவனிடத்தில் இருந்தே ஆக வேண்டும். தக்குவா என்பது ஒவ்வொரு முஃமினுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்திருப்பதுதான் தக்குவா. ஒவ்வொரு முஃமினுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்திருப்பதுதான் தக்குவா. இந்த தக்குவாவை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனில் இருநூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான இடங்களில் குறிப்பிடுகின்றான். தக்குவா என்றால் என்ன, தக்குவா ஏன் அவசியம் என்பதை பற்றி நாங்கள் அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த தக்குவாவை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனில் ஏராளமான இருநூத்தி ஐம்ப ஐம்பதுக்கும் அதிகமான இடங்களில் குறிப்பிடுகின்றான். அத்தக்குவா என்ற சொல் அல் குர்ஆனில் ஒன்பது இடங்களில் வருகின்றது. அதே போன்று ஃபத்தகு வத்தகௌ என்று சொல்லக்கூடிய வார்த்தை எண்பத்தி நாலுக்கும் அதிகமான இடங்களில் அல்லாஹ் பாவிக்கின்றான். அதே போன்று முத்தகூன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் அல் குர்ஆனில் ஆறு இடங்களில் பாவிக்கின்றான். இப்படியாக அத்தகுவா, இத்தகு, வத்தகௌ, முத்தகூன் அப்படி அப்படியான சொற்களில் இருநூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான இடங்களில் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வார்த்தை பிரயோகத்தை பாவிக் பாவிக்கின்றான்.
அன்பின் இஸ்லாமியர்களே, இந்த தக்வா என்றால் என்ன? அந்த அமல பிதாஅத்தில்லாஹி, அதாவது அல்லாஹு தாலாவுடைய ஏவல்களை எடுத்து நடப்பது. இம்திசாலு அவாமிரில்லா, அல்லாஹு தாலாவுடைய ஏவல்களை, அல்லாஹு தாலா எவைகளை சொன்னானோ அவைகளை தன்னுடைய வாழ் வாழ்க்கையில் எடுத்து நடக்கின்றது. வஜிதனிபு நவாஹி, அல்லாஹு தாலா எவைகளை தவிர்த்து நடக்குமாறு கூறினானோ ஏவி இருக்கின்றானோ அந்த விடயங்களை தவிர்த்து நடப்பதுதான் தக்வா என்பதாக வரைவிலக்கணம் சொல்லுவார்கள். அல்லாஹ் ஒரு முஸ்லீம் என்ன விடயங்களை எடுத்து நடக்குமாறு சொல்லி இருக்கின்றானோ அந்த விடயங்களை தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பது தக்வா. எந்த விடயங்களை விட்டு நடக்குமாறு அல்லாஹ் சொல்லி இருக்கின்றானோ அவைகளை தவிர்த்து நடப்பதுதான் தக்வா. அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல ஏராளமான இடங்கள்ல சொல்லுகின்றான், இந்த தக்வாவை பற்றி கூறுகின்றான். நான் அதுல சில வசனங்கள்ல மாத்திரம் உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா, யார் அல்லாஹு தஆலாவை தக்வா கொண்டு அஞ்சி பயந்து அவனுடைய கட்டளைகளை எடுத்து நடந்து அவனுடைய விலக்குகளை தவிர்த்து நடப்பார்களோ, யஜ்அல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா, அவருக்கு வரக்கூடிய எல்லா விடயங்களையும் இலேசிப்படுத்தி தருவான் என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அது மாத்திரமல்ல, வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா, யார் அல்லாஹ்வை தக்வாவோடு பயபக்தியோடு அஞ்சி வாழ்ந்து நடப்பார்களோ, யஜ்அல் லஹு மஹ்ரஜா, அவருக்கு நாங்கள் நினையாத புறத்திலிருந்து பல வழிகளை நாங்கள் திறந்து கொடுப்போம் என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல குறிப்பிடுகின்றான். இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த தக்வா is very important in human life. Taqwa is very important in human life. தக்வா அந்த அளவுக்கு முக்கியம் ஒவ்வொரு முஃமினுடைய உள்ளத்திலும். உள்ளத்தோடும் உயிரோடும் இரண்ட உணர்வோடும் இரண்டர கலந்திருப்பதுதான் தக்வா. அவனுடைய உள்ளத்திலேயும் இருக்க வேண்டும், அவனுடைய உணர்வுகளிலும் தக்வா இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, யா அய்யுஹன்னாஸ் கத் அன்சல்னா அலைக்கும் லிபாஸை யுவாரி சௌஆத்திக்கும் வரீசா, ஏ மக்களே, நாங்கள் உங்களுக்கு ஆடை இறக்கி இருக்கின்றோம். கத் அன்சல்னா அலைக்கும் லிபாசன் யுவாரி சௌஆத்திக்கும் வரீசா, உங்களுடைய மானங்களை மறைக்கக்கூடிய ஆடையை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, வலிபாசு தக்வா தாலிக கைர், அதனை விட தக்வா என்ற ஆடை இருக்கின்றதே அதுதான் சிறந்த ஒரு ஆடையாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல கூறுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த அளவுக்கு முக்கியமான ஒன்றுதான் எங்களுடைய வாழ்க்கையில தக்வாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் நோன்புடைய கடமை எடுத்துக்கொண்டாலும், அதே போன்று ஹஜ்ஜுடைய கடமை எடுத்துக்கொண்டாலும், எதனை எடுத்துக்கொண்டாலும் அல்லாஹ் சொல்லுவது என்ன?
தக்வா. தக்வாவைத்தான் இந்த கடமைகளின் மூலமாக அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். அல்லாஹ் தாலா எந்த அளவுக்கு இந்த தக்வாவை முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றான் என்றால், ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு வாரமும் ஜும்ஆவுடைய தினம் இருக்கின்றது. அந்த ஜும்ஆவுடைய தினத்துல இமாம் மிம்பர்ல வத்தகு என்று சொல்லக்கூடிய அந்த உசீக்கும் பி தக்வல்லா என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு நான் தக்வாவை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றேன் என்று சொல்லவில்லை என்றால், மக்களுக்கு தக்வாவை பற்றி சொல்லவில்லை என்றால் அந்த ஹுத்துபா நிறைவேறாது. ஹுத்துபாவுடைய ஃபர்லுகளில் ஒன்றாக அந்த தக்வாவை வலியுறுத்துவது இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் தக்வா எவ்வளவு வெரி இம்பார்ட்டன்ட் என்பதாக ஒவ்வொருவரும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, பெரியார்களே, தாய்மார்களே, நோன்பை எடுத்துக்கொண்டால் நோன்புடைய நோன்பு எதிர்பார்ப்பது என்ன? கண்ணியத்துக்குரியவர்களே, லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வாதாரிகளாக, நீங்கள் பயபக்தி உடையவர்களாக, நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக மாறுவதற்காக வேண்டி நாங்கள் இந்த நோன்பை உங்களுக்கு தந்திருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அப்ப நோன்பும் தக்வாவைத்தான் எதிர்பார்க்கின்றது. நோன்பும் ஃபைனல் என்ன, முப்பது நோன்புக்கு பின்னால இந்த மனிதன் தக்வாதாரியாக உருவாக வேண்டும் என்பதற்கு தான் அல்லாஹ் அந்த நோன்பை தந்திருக்கின்றான். அதே போல ஹஜ்ஜுடைய கடமையை எடுத்துக்கொண்டால் ஹஜ்ஜுடைய கடமையும் கூட அதுதான். கண்ணியத்துக்குரியவர்களே, வமன் யுஅல்லிம் ஷஆஇரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், யார் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்துவார்களோ, அவர்கள் மதி அடையாள சின்னங்களை தன்னுடைய உள்ளத்தில் எடுத்து நடப்பார்களோ, ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அல்லாஹ் சொல்லுகின்றான், அவைகள் அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்வாவின் தக்வாதான் காரணம் என்பதாக, தக்வாவின் மூலமாகத்தான் என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று ஹஜ்ஜுடைய கடமையை எடுத்துக்கொண்டால் வதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, நீங்கள் ஹஜ்ஜிக்கு போகின்றீர்கள், உம்ராவுக்கு போகின்றீர்கள், உம்ராவுக்கு போய் வரும் பொழுது, ஹஜ்ஜிக்கு போய் திரும்பி உங்களுடைய நாட்டுக்கு வரும் பொழுது வதஸவ்வது, நீங்கள் அதிகமான பொருட்களை எடுத்து வருகின்றீர்கள், கட்டி சாதனங்களை எடுத்து வருகின்றீர்கள். அந்த கட்டி சாதனங்கள்ல அந்த பொருட்கள்ல மிகவும் சிறந்தது தக்வா. ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, தக்வா என்று சொல்லக்கூடிய கட்டிச்சாதம், தக்வா என்று சொல்லக்கூடிய பொருள் என்பதாக அல்லாஹ் தாலா அல் குர்ஆன்ல சொல்லுகின்றான். நாங்கள் லட்சக்கணக்கான ரூபாய் செலவழித்து ஹஜ் செய்துவிட்டு, லட்சக்கணக்கான ரூபாய் செலவழித்து உம்ரா செய்துவிட்டு நாங்கள் தக்வா என்று சொல்லக்கூடிய அந்த கட்டி சாதத்தை கொண்டு வரவில்லை என்றிருந்தால் எங்களுடைய ஹஜ்ஜில் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. குர்ஆன்ல அல்லாஹ் இன்னும் சொல்லுகின்றான், அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி. அதாவது தாலிகல் கிதாப், இந்த வேதம் இருக்கின்றதே, லா ரைப ஃபீஹி, இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? ஹுதல்லில் முத்தகீன். இந்த குர்ஆன் யாருக்கு பிரயோசனம் அளிக்கும் என்றால், யாருக்கு நேர் வழி காட்டும் என்றால் தக்வா உடையவர்களுக்காக. யார் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு அடிபணிந்து அல்லாஹ்வுடைய வெறுப்பு வெறுப்பை யார் தகர்த்தருகின்றார்களோ அவர்களுக்குத்தான் இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும் என்று அல்லாஹ் தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஃபத்தகுன்னார் அல்லத்தி வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. ஃபத்தகுன்னார், நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அந்த நரகம் மூட்டப்படுவது வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, மக்களையும் கற்களையும் கொண்டுதான் அந்த நரகம் மூட்டப்படும். எனவே அந்த நரகத்தை நீ விட்டும் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அது மாத்திரமல்ல, வஅல்ஸமஹும் கலிமத்தத் தக்வா, தக்வா என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக, கட்டாயப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அதற்கு தபரி இமாம் என்று சொல்லுகின்றார்கள், தக்வா என்று சொல்லக்கூடிய சொல் என்னவென்றால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். நீங்கள் அதிகம் அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு அந்த வசனத்தை, அந்த கலிமாவை சொல்லிக் கொள்ளுங்கள், தக்வாவை அதிகரிக்கும் என்பதாக சொன்னார்கள். இதற்கு முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு சொல்லுகின்றார்கள், அல் இஹ்லாஸ், நீங்கள் இஹ்லாஸை அதிகமாக அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில குறுகிய கால வாழ்க்கை, அந்த குறுகிய கால வாழ்க்கையில நாங்கள் தக்குவாவை உருவாக்கி கொள்ள வேண்டும். வத்தகூனி யா உலில் அல்பாப், இன்டலெக்சுவலை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், ஏ புத்தியுடையவர்களே, ஏ அறிவாளிகளே, வத்தகூனி, என்னை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். வமன் யுதி இல்லாஹ வ ரசூலஹு வயக்ஷல்லாஹ வயத்தக்ஹி ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாயிசூன். யார் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து அல்லாஹ்வை வழிபட்டு, யார் ரசூலை வழிபட்டு, வயக்ஷல்லாஹ் அல்லாஹ்வை பயந்து, வயத்தக்ஹி தக்வாவை அவனுடைய உள்ளத்திலே எடுத்து கொண்டு வருகின்றானோ, ஃபஉலாயிக ஃபாயிசூன், அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். தக்வா உடையவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று சொல்லுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்திம் மினஸ் ஸமாஇ வல் அர்ல். ஒரு கிராமத்தில் உள்ள மக்கள் தக்வாவோடு வாழ்ந்து, ஈமான் தக்வாவோடு வாழ்ந்து, ஈமான் இருக்கவும் வேண்டும், தக்வா உடையவர்களாக இருக்கவும் வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்திம் மினஸ் ஸமாஇ வல் அர்ல், அந்த அந்த கிராமத்தில் உள்ள மக்களுக்கு நாங்கள் வானம் பூமியுடைய பரக்கத்துக்களை திறந்து விடுவோம் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றார். எல்லாம் தக்வா உடையவர்களுக்கு தான் சகோதரர்களே. தக்வா உடையவர்கள் நிறைய அல்லாஹ் அவர்கள் நினையா புறத்திலிருந்து அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்ப்பார்கள். எல்லா நபிமார்களும் சொன்ன விடயம் என்ன தெரியுமா? அவங்களுடைய கூட்டங்களுக்கு, அவங்களுடைய கௌங்களுக்கு நான் சில விடயங்களை சொல்லுகின்றேன். இது காலளவும் அஹூஹுன் ஹூதுன் அலா தத்தகூன், அதாவது ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அலா தத்தகூன், நீங்கள் தக்வாவுடையவர்களாக ஆக வேண்டாமா என்று கேட்டார்கள். கண்ணியத்துக்குரியவர், நீங்க தக்வாவுடையவர்களாக மாறுங்கள் என்று சொன்னார்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கௌங்களுக்கு. அதே போன்று இது காலளவும் சாலிஹும் அலா தத்தகூன், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அலா தத்தகூன், நீங்கள் தக்வா உடையவர்களாக மாற வேண்டாமா. அதே போன்று இது காலளவும் அஹூஹும் லூத்துன் அலா தத்தகூன், லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தன்னுடைய கௌங்களுக்கு? அலா தத்தகூன், நீங்கள் தக்வா உடையவர்களாக மாற வேண்டாமா என்று கேட்டார்கள். அதற்கு பின்னால ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன கேட்டார்கள்? இது காலளவும் இது காலளவும் ஷுஐபுன் அலா தத்தகூன், நீங்கள் தக்வா உடையவர்களாக மாற வேண்டாமா என்று கேட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூட வ இப்ராஹிம் இது கால லிகௌமிஹி யஅ்புதுல்லாஹ வத்தகூ, அதாவது தன்னுடைய கௌங்களுக்கு தன்னுடைய கூட்டத்துக்கு என்ன சொன்னார்கள்? யஅ்புதுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், வத்தகூஹு, அவனை நீங்கள் தக் அல்லாஹ்வை வணங்குங்கள், வத்தகூஹு, நீங்கள் அவனை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, இல்யாஸ் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இல்யா இது கால லிகௌமி அலா தத்தகூன், ஏ கோங்களே, என்னுடைய கூட்டமே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்ற விடயத்தை இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கூட்டத்துக்கு சொன்னார்கள். இப்படியாக நபிமார்களுடைய சரித்திரத்தை எடுத்துக்கொண்டால் அன்புக்குரியவர்களே, சகோதரிகளே, எல்லா நபிமார்களும் தன்னுடைய கூட்டத்துக்கு, தன்னுடைய கோங்களுக்கு சொன்ன விடயம் என்ன தெரியுமா? நீங்கள் தக்வாவை உங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கின்றோம். இதுதான் தக்வா சகோதரர்களே. யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எகிப்துல நிதி அமைச்சருடைய வீட்டில் நல்ல செல்வ செழிப்போடு வாழ்கின்றார்கள். நல்ல ஒரு வாலிபர் சகோதரர்களே. அவரை தேவையில்லாத கெட்ட நடத்தைக்கு அழைக்கும் பொழுதோ அல்லாஹ்விடத்துல சொல்லுகின்றார்கள், அஹப்பு சிஜினு அஹ மிம்மா எதுஊனனி, அவ என்னை அவர்கள் எதற்கு அழைக்கின்றார்களோ அதை விட எனக்கு சிறை, அதாவது சிறை எனக்கு சிறப்பா சிறந்ததாக இருக்கின்றது, சிறையை நான் விரும்புகின்றேன் என்ற விடயத்தை யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்ற சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஏன் ஒரு ஹராத்தை விட்டு நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அவர்கள் அந்த வார்த்தையை சொன்னார்கள், அல்லாஹ்விடத்தில் முறையிட்டார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஐந்து நேரம் தொழுவது என்பது இலேசி, நோன்பு பிடிப்பது என்பது இலேசி, ஹஜ் செய்வது என்பது இலேசி. பணம் இருந்தால் ஹஜ் செய்யலாம். ஜக்காத்து கொடுப்பது என்பது இலேசி, பணம் இருந்தால் ஜக்காத்து கொடுக்கலாம். சதக்கா கொடுப்பது என்பது இலேசி, பணம் இருந்தால் சதக்கா கொடுக்கலாம், அதற்கு தக்வா வேண்டும், வேண்டாம் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் மதுவை விடுவது என்பது ஒரு இலேசான காரணமல்ல பழக்கப்பட்டவர்களுக்கு. பெண்களை, அதாவது ஹராத்தை விட்டும் அந்த விபச்சாரத்தை விட்டும் பாதுகாப்பது என்பது இலேசான காரியம் அல்ல. தக்வா இல்லாவிட்டால் அவர்கள் யாரோடும் விபச்சாரம் செய்து விட்டார்கள் விடுவார்கள். அடுத்தவனை பேசுவது என்பது, அடுத்தவனை பற்றி புறம் பேசுவது என்பது இலேசி. கண்ணியத்துக்குரியவர்களே, ஆயிரம் திக்ர் செய்வது என்பது இலேசி, ஆனால் சிகரெட்டை விட முடியாது. ஆயிரம் திக்ர் செய்து விடலாம், சிகரெட்டை விட முடியாது. ஆயிரம் திக்ர் செய்யலாம், தொழலாம், ஹஜ் செய்யலாம், இவைகள் அனைத்தும் செய்யலாம். அடுத்தவனை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. அடுத்த அதே போன்று ம மது குடிக்காமல் இருக்க முடியாது, ஐஸ் பாவிக்காமல் இருக்க முடி இருக்காமல் முடியாது, தன்னுடைய கண்களை ஹராத்தை விட்டும் பாதுகாக்காமல் இருக்க முடியாது. அமல் செய்யலாம், ஆனால் இந்த விடயங்களை தவிர்த்து நடப்பது என்பது கஷ்டம். இதற்குத்தான் எஜித்தனி இம்திசாலு அமாமிரில்லா வஜ்தனிபு நவாஹி, அல்லாஹ் எவைகளை தவிர தவிர்த்து நடக்குமாறு சொன்னானோ அவைகளை தவிர்த்து நடப்பதுதான் தக்வாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. சலஃபு சலஃபுகளுடைய பெண்கள் சொல்லுவார்கள் தன்னுடைய கணவன்மார்களிடத்துல, தக்கூலு லிஸௌஜிஹா இது ஹரஜ இலா அமலிஹி இத்தகில்லாஹ ஃபீனா. அதாவது கண்ணியத்துக்குரியவர்களே, நீங்கள் எங்களுக்காக வேண்டி சம்பாதிப்பதற்கு வெளியாகி செல்லுகின்றீர்கள் தொழிலுக்காக வேண்டி, இத்தகில்லாஹ ஃபீனா, எங்களுடைய விடத்தில் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். வலா துத்தைமுனா ஹராமன், எங்களுக்கு நீங்கள் ஹரா ஹராமாக உணவளிக்க வேண்டாம், ஹராத்தை தேடிக்கொண்டு வந்துவிட வேண்டாம் என்று சொல்லுவார்கள். ஃபைன்னஹா நஸ்பிரு அலல் ஜூ, நாங்கள் பசியை கொண்டு பொறுமையாக இருப்போம். வலா நஸ்பிரு அலன்னார், ஆனால் எங்களுக்கு நரகத்தை எங்களால் தாங்க முடியாது, அந்த நரக நெருப்பை எங்களால் தாங்க முடியாது என்று சொல்லுவார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஏராளமான விடயங்கள் தக்வாவை பற்றி இருக்கின்றது பேசுவதற்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த கட்டங்களில் பேசலாம் என்று, அடுத்த பகுதியாக தொடரலாம் என்று நினைக்கின்றேன். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எங்களுடைய வாழ்க்கையில தக்வாவை எடுத்து நடந்த உண்மைக்கு உண்மையான முஸ்லீமாக வாழ்வதற்கு ரப்பல் இஸ்ஸத் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய தாய் தந்தையருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய தாய்மார்கள் பெற்றோர்களுடைய நோய் நோய்களை லேசாக்குவாயாக. யா அல்லாஹ் அதிகமானவர்கள் நோயாளிகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். யா அல்லாஹ் அவருடைய நோய்க்கு ஷிஃபாவை கொடுத்து விடுவாயாக. யா அல்லாஹ் பலஸ்தீன் மக்களுக்கு ஒரு விடுவை கொடுப்பாயாக, நிரந்தரமான ஒரு விடுவை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் நிரந்தரமான ஒரு யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துவாயாக. அந்த நாட்டில் பல லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். பல லட்சக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான மக்கள் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது, உடைமைகள் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. யா அல்லாஹ் அவர்களுக்கு நிரந்தரமான ஒரு விடுவை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் முழு உலக மக்களும் அந்த பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி கையேந்துகின்றார்கள். யா அல்லாஹ் ஆனாலும் உன்னுடைய அவர்களுக்கு எதிரான உன்னுடைய எந்த விதமான ஏற்பாடுகளையும் மக்கள் காணவில்லை. யா அல்லாஹ் எனவே அவர்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் அவர்களுக்கு நீயே பாதுகாப்பா பாதுகாவலனாக இருப்பாயாக. வலது பக்கம் இடது பக்கம் மேலால கீழால முன்னால பின்னால அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல சக்தியை தைரியத்தை கொடுப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.